Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
ரஷ்யாவின் சோச்சி நகரில் நடந்த நிபுணர்கள் கூட்டத்தில் அந்நாட்டு அதிபர் புடின் இந்தியாவை பாராட்டி பேசினார். ரஷ்யாவுடன் வர்த்தகம் செய்யும் நாடுகள் மீது அதிக வரி விதிப்பது உலக அளவில் பொருட்களின் விலை உயர்வுக்கு வழிவகுக்கும். இந்தியா மற்றும் சீனா மீது வரிகளை விதிக்கும் டிரம்பின் நடவடிக்கை மிகப்பெரிய தோல்வியை தழுவும். வரி விதிப்பது உலகளாவிய பணவீக்கத்திற்கு வழிவகுக்கும். அமெரிக்காவின் பொருளாதார வளர்ச்சியை பாதிக்கும். மேற்கத்திய நாடுகள் தடை விதித்த போதிலும் நேர்மையான பொருளாதார வளர்ச்சியை தக்க வைத்துக் கொள்வதே ரஷ்யாவின் நோக்கமாகும். இந்தியா ஒருபோதும் தன்னை அவமானப்படுத்த அனுமதிக்காது. பிரதமர் மோடியை அறிவேன். அவர் ஒருபோதும் தவறான முடிவுகளை எடுக்க மாட்டார். இந்தியாவும் சீனாவும் ஒரு சார்பான முடிவுகளை எடுக்க மறுத்துவிட்டன. அவர்கள் நேர்மையான உலகை படைக்க விரும்புகின்றனர். பிரதமர் மோடி இந்திய நலன்களை பாதுகாக்கும் நேர்மையான புத்திசாலித்தனமான தலைவர். உக்ரைனுக்கு அமெரிக்கா நீண்ட தூர ஏவுகணைகளை வழங்குவது கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தும். போர்க்களத்தில் எங்களது நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ள மாட்டோம். ரஷ்யாவிற்கும் இந்தியாவிற்கும் இடையே எந்த பிரச்சனையோ பதட்டமோ ஏற்பட்டது இல்லை. மோடி எனது நண்பர். எங்கள் வெளியுறவு அமைச்சகங்கள் நெருக்கமாக இணைந்து செயல்பட்டு வருகின்றன என புடின் கூறினார். இதனைத் தொடர்ந்து வரும் டிசம்பர் மாதம் புடின் இந்தியா வர உள்ளதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. கடந்த மாதம் சீனாவில் ரஷ்ய அதிபர் புடினும் பிரதமர் மோடியும் சந்தித்து பேசினர். இருவரும் காரில் அமர்ந்தபடி நீண்ட நேரம் பேசியது கவனம் ஈர்த்தது. அடுத்த டிசம்பரில் நடக்கும் புடின் மோடி சந்திப்பின் போது இருநாட்டு ராணுவத்தின் செயல்பாடு, வணிக ரீதியான உறவு, ரஷ்யா உக்ரைன் போர் குறித்து பேசப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.